முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்து 7 தேசிய விருது வாங்கி தருவேன். கலைஞர் சிலையை நடிக்க வைத்து 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தால் முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினிகாந்த் sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்திற்கு பார்வையற்றவங்களுக்காக 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? நான் என்ன கேட்டிருக்கேன்? நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு, கலைஞர் சிலையை நடிக்க வச்சு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கேன். இந்த உலகை வெல்லவா படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. director AM Chandru, உலகை வெல்லவா மூவி. முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்து 7 தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஸ்டாலின் ஐயா 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? நன்றி. Director AM Chandru.